வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். தனுசு ராசி. சனி கடந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை தந்திருக்கும். மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நீங்கள் நன்றாக இருந்திருக்கலாம். இருப்பினும் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் குரு பகவான் உங்கள் ஆறாவது வீட்டில் நுழைந்ததால் நீங்கள் தடைகளையும் ஏமாற்றங்களையும் எதிர்கொண்டிருக்கலாம். உங்கள் ஆறாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் இந்த புத்தாண்டின் ஆரம்பம் சிறப்பாக இல்லை. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனைவி மற்றும் உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை எதிர்பார்க்கலாம். அலுவலக அரசியல் உங்கள் பணி வாழ்க்கையை பாதிக்கலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சனி பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் உங்களுக்கும் ஓரளவு நிம்மதி கிடைக்கும். உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் திட்டங்கள் தாமதமாகலாம். ஊக வணிகத்தை தவிர்க்கவும். இந்த சிக்கல்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீடிக்கலாம். மே இருபது இருபது இருபத்தைந்து குள் அடுத்த குரு பகவான், ராகு மற்றும் கேது பெயர்ச்சியால் விஷயங்கள் மேம்படும். இந்த காலம் உங்களுக்கு பொன்னானதாக இருக்கும். முக்கிய கிரகங்கள் சாதகமாகச் சேர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உறவுச் சிக்கல்கள் தீரும். பணியில் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் திடீர் லாபத்தை காண்பீர்கள்.
புதிய வீடு வாங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். வலிமை மற்றும் வெற்றிக்காக விநாயகப் பெருமானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் சவாலானதாக இருக்கலாம். உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் மனைவி மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் கவனமாக இருங்கள். இது சிக்கலானதாக இருக்கலாம் மற்றும் மீட்புக்கு அதிக நேரம் ஆகலாம். மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கும். எனவே உங்களிடம் போதுமான காப்பீடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் விஷயங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசியில் வியாழனின் அம்சம் குணமடைவதை துரிதப்படுத்தும். உங்கள் பிபி, கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு சீராகும். மேலும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். இந்த காலம் அறுவை சிகிச்சைக்கு பாதுகாப்பானது. சுதர்சன மகா மந்திரம் மற்றும் ஹனுமான் சாலிசாவை உச்சரிக்கவும். உங்கள் ஆறாம் வீட்டில் குரு பகவான், உங்கள் நான்காம் வீட்டில் ராகு மற்றும் உங்கள் பத்தாம் வீட்டில் கேது கடுமையான சேர்க்கை. உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களுடன் கடுமையான மோதல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் பெற்றோர், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோரின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில் தாமதங்களும் தடைகளும் ஏற்படும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் இருக்கலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை புதிய வீட்டிற்கு மாறுவது வெற்றிகரமாக இருக்காது. மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குரு பகவான், ராகு மற்றும் கேது பெயர்ச்சிக்குப் பிறகு விஷயங்கள் கணிசமாக மேம்படும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளை நடத்த சிறந்த நேரமாக இருக்கும். புதிய வீடு மாறுவது வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் பெறும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் நீங்கள் சவால்களை சந்திப்பீர்கள். உங்கள் ஆறாம் வீட்டில் குரு மற்றும் உங்கள் நான்காம் வீட்டில் ராகு உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். நெருங்கிய நண்பருடன் உங்களுக்கு கடுமையான பிரச்சினைகள் இருக்கலாம். இது படிப்பில் ஆர்வத்தை இழக்க வழிவகுக்கும். புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல் போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகாமல் எச்சரிக்கையாக இருங்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நிலைமை மேம்படும். குரு பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் உயர்கல்விக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். கடந்த கால தவறுகளை உணர்வீர்கள். உயர்கல்விக்காக இடமாற்றம் செய்ய இது நல்ல நேரம். நீங்கள் விளையாட்டில் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரு நல்ல பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேருவதில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த புத்தாண்டின் முதல் பாதி மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சவாலானதாக தெரிகிறது. நீங்கள் பொறிகளில் விழுந்து மறைந்த எதிரிகளின் சதிகளுக்கு பலியாகலாம். நீங்கள் பலவீனமான மகாதசாவை நடத்தினால் நீங்கள் நிறைய பணத்தை இழக்க நேரிடும். விவாகரத்து, குழந்தை பராமரிப்பு அல்லது ஜீவனாம்சம் வழக்குகள் உணர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களை தற்காத்துக் கொள்ளவும் குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கவும் நல்ல ஆதாரங்களை காண்பீர்கள். சாதகமான தீர்ப்புகள் உங்கள் இழந்த பெயரையும் புகழையும் மீண்டும் பெற உதவும். உங்கள் பார்வையை மக்கள் புரிந்து கொள்வார்கள். பாதிக்கப்பட்டவராக இருப்பதற்காக நீங்கள் மொத்தத் தொகையையும் பெறலாம். ஒட்டுமொத்தமாக ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பலன்கள். உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் வெளிநாட்டு பயணத்திற்கு சாதகமாக இல்லை. நண்பர்கள் அல்லது விருந்தோம்பல் இல்லாமல் தொலைதூர இடங்களில் நீங்கள் தனிமையாக உணரலாம். மறுப்பு காரணமாக வெளிநாட்டிலோ அல்லது உள்நாட்டிலோ விசா பிரச்சினைகள் ஏற்படலாம். மே இருபது இருபத்தைந்து க்கு முன் பயணத்தின் போது நிதி மோசடிகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பயண வாய்ப்புகள் மேம்படும். நீங்கள் வெளிநாட்டு பயணத்திற்கான விசாவை பெறுவீர்கள். இது விடுமுறைக்கு நல்ல நேரமாக இருக்கும். வணிக பயணங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். புதிய வாகனம் வாங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். தகவல் தொடர்பு மற்றும் தளவாடங்கள் சீராக இருக்கும். வெளிநாடுகளுக்கு இடம் பெயர்வது வெற்றி தரும். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் அல்லது மாமியார் உங்களை சந்திக்கலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை உங்கள் நிதி நிலைமை சவாலாக இருக்கலாம். எதிர்பாராத பயணம், கல்வி, மருத்துவம் மற்றும் பிற அவசர நிலைகளால் செலவுகள் உயரக்கூடும். யாருடைய வங்கிக் கடன் ஒப்புதலுக்கும் ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளுக்கு இது நல்ல நேரம் அல்ல. வங்கிக் கடன்கள் அனுமதிக்கப்படாமல் போகலாம். அதிகரிக்கும் செலவுகள் மற்றும் நிலையான வருமானம் ஆகியவற்றால் நீங்கள் மன அழுத்தத்தை உணரலாம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் ஏழாவது வீட்டில் குரு பகவான் நிதி நிவாரணம் தருவார். உங்கள் வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் கணிசமாக குறையும். நீங்கள் கடனை விரைவாகச் செலுத்துவீர்கள். மேலும் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மேம்படும். வங்கிக் கடன்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். புதிய வீட்டிற்குச் செல்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் விலையுயர்ந்த பரிசை பெறலாம் மற்றும் லாட்டரி மற்றும் சூதாட்டத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். ஜனவரி இருபது இருபத்தைந்துக்கும் மே இருபது இருபத்தைந்துக்கும் இடைப்பட்ட காலம் சவாலானதாக தெரிகிறது. நீங்கள் சதிகள் மற்றும் அலுவலக அரசியலை எதிர்கொள்ள நேரிடலாம். இது வதந்திகள் மற்றும் இணைய ட்ரோல்களால் மோசமான நற்பெயருக்கு வழிவகுக்கும். உங்களிடம் படங்கள் ரிலீஸ் செய்தால் தோல்வியடையலாம். திரைப்பட தயாரிப்பாளர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் சிறந்த வளர்ச்சியையும் வெற்றியையும் அனுபவிப்பீர்கள். உங்களை நிரூபித்து தொழிலில் நற்பெயரையும் புகழையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கடந்தகால கடின உழைப்புக்கான விருதுகளையும் பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.